நாங்க பேட்டிங்ல மட்டும்தான்ப்பா கம்முன்னு இருப்போம், பவுலிங்ல எப்பவுமே ஜம்முன்னு தான் இருப்போம். இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSK வந்து பஞ்சாப்பை பொளந்து தள்ளி ஈஸியா மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு மேட்ச்ல CSK ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 167 ரன்னு தான் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுச்சு, இதெல்லாம் பஞ்சாப் ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்க 261 ரன்னையே அசால்ட்டா சேஸ் பண்ணி ஜெயிப்பாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு ஜுஜுப்பி மேட்ருமா அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு வந்து சாண்ட்னர் ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்து ரொம்ப கம்மியான ரன்னு தாங்க வந்து விட்டு கொடுத்தாரு. ரெண்டே ரன்னு தான் வந்து கொடுத்தாரு. ஆனா அதுக்கப்புறம் துஷார் தேஷ்பாண்டே பவுலிங் போட வந்தாரு பாருங்க, மனுஷன் வந்து டேஞ்சரஸான பேட்ஸ்மேனான ஜானி பேஸ்டோவோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டாரு. அவரோட ஸ்டெம்பை தான் தெருக்கி விட்டாருன்னு பார்த்தா அடுத்து வந்த ரோசோவையும் அதே மாதிரி ஸ்டெம்பை தெருக்கி விட்டு டக் அவுட் வந்து பண்ணிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருந்தோம், பரவாயில்லப்பா 2 விக்கெட் போயிருச்சு, CSKக்கு வந்து வின் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருந்தோம். ஆனா அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போடுற மாதிரி பிரப்சிம்ரனும் சசாங்க் சிங்கும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் பயங்கர அதிரடியாவும் விளையாண்டாங்க, அதே சமயத்துல விக்கெட்டும் விட்டு கொடுக்காம விளையாண்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்துல நமக்கு பயமாயிடுச்சுங்க, எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் நினைச்சோம். அப்பதாங்க சாண்ட்னர் வந்தாரு. நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்க, நான் ரன்னை மட்டும் கண்ட்ரோல் பண்ண மாட்டேன், விக்கெட்டும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சசாங்க் சிங்கை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல ஜடேஜா வந்து பிரப்சிம்ரனை வந்து தூக்கிட்டாருங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு இம்பாக்ட் பிளேயரா வந்த சம்ரிஜித் சிங் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஜிதேஷ் சர்மா வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சாம் கரனும் அசுதோஷ் சர்மாவும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வந்து நமக்கு பக்கு பக்குன்னு தான் வந்துருந்துச்சு. அப்பதான் அசுதோஷ் சர்மாவோட அழகான கேட்சை மோயின் அலி வேற வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான் இந்த மேட்சே போச்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க அடுத்த ஓவர் ஜடேஜா பவுலிங் போட வந்து ரொம்ப அழகா சாம் கரனை வந்து தூக்குனாரு. சாம் கரனை தூக்குனது மட்டும் இல்லாம அதே ஓவர்ல அசுதோஷ் சர்மாவே வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேலும் வந்தவனே வந்து நடைய கட்டிட்டாருங்க. 90 ரன்னுக்கே 8 விக்கெட் வந்து போயிடுச்சு. சரி 2 விக்கெட்டை எடுத்து சட்டு புட்டுன்னு மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ராகுல் சாகர் மட்டும் நின்று படம் காமிச்சிட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டை தாக்கூர் வந்து நான் எப்படியாவது எடுத்தே தீர்வேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து எடுத்தாரு. ஆனா கடைசி நேரத்துல ரபாடா வந்து 6 எல்லாம் அடிச்சு ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனா என்னதான் ட்ரை பண்ணாலும் பஞ்சாப்னால 20 ஓவர் முடிவுல 139 ரன்னு மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை CSK 28 run வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே வந்து இது CSK ஃபேன்ஸுக்கே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு CSK batting பண்றதை பார்த்து கண்டிப்பா CSK இன்னைக்கு மேட்சை வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா CSK வந்து இன்னைக்கு வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை எப்படியோ வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் நம்மளோட பவுலர்ஸ் தாங்க. ஏன்னா யாரையுமே குறை சொல்ல முடியாது. நம்மளோட பவுலர்ஸ் வந்து சூப்பரான பவுலிங்கை கொடுத்து வந்து அசத்திருக்காங்க. ஜடேஜா, அதுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயரா வந்த சிம்ரன்ஜித் சிங் எல்லாருமே வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலதான் இந்த மேட்சை நம்ம கன்வீனியன்ட்டா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.